சண்டே மீன் வாங்கிட்டு வந்த வரைக்கும் மினி விலாகில் போட்டிருந்தேன்னா அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த டேவை கவர் பண்ணி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் சானியா எங்கள் வீட்டுக்கு வந்தது எப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். வந்தோடனே மீனை கழுகிட்டு எதுக்கு எதுக்கு எடுக்கிறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எடுத்து அவிச்சிருவோம். அது மட்டும் இல்லை, நைட்டுக்கு என்ன போடலாம் நாளைக்கு என்ன போடலான்னு சொல்லி எடுத்து அதையும் ஃப்ரீசரில் வச்சுட்டு தான் மற்ற வேலையே. மீனுன்னா சானியாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சானியாவுக்கு வந்து ஃபிஷ்ஷு கேரட் ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். சிக்கனு மட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஆசிருக்கு பிடிக்கும். சிக்கனை விட மட்டன்னா ஆசிருக்கு ரொம்ப பிரியம். அதனால தான் இன்றைக்கி சானியா எங்கே இருக்கிறா, ஆசிர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே உட்காந்துட்ருக்கான். அவனுக்கு இதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் சாப்பிடுவான், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து காமிச்சிக்கிறதுல. சானியா வந்து பார்த்திங்கன்னா டெல்லி ஒருத்தவங்க வந்து வளர்த்துட்ருக்காங்க. அவங்க திடீர்னு டெல்லி போக வேண்டியது வருது. அந்த டைமில் என்ன பண்ணுறது, அங்கே கொண்டு போக முடியாது, அங்கெல்லாம் போய் கேர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த டாக்ஸ்லாம் வளர்ப்பாங்கள்ல அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு தோட்டம் இருக்குது, அதில் கொண்டு போய் போட்டுடுறாங்க. அதே மாதிரி அங்கே போனதுக்கப்புறம் சானியாவோட லைஃப் டோட்டல் சேஞ்ச். ஒரு கேஜுக்குள்ளே தான் லைஃபு. அதே மாதிரி வெளியே சேறு மண் குளிக்க வைக்கிறது டைமுக்கு அந்த மாதிரி எந்த கேரும் இல்லை. பக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாய் ப்ரீடுங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும். ரெஸ்ட் ரூம்க்கு வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கே டாக்டர் வந்து சொல்லுவாங்க, ஏன் மண்ணில் நடக்க வைக்கிறீங்க, அப்போ காலில் புண்ணு வரதா செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கால் புண்ணு வரதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்படி இருக்கிற டாகு கம்ப்ளீட்டாக வெளியே இருந்ததுன்னா என்ன ஆகுமோ அந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி ஃபுல்லாக வந்து உடம்பு ஃபுல்லாக பெயின். அதே மாதிரி அந்த தோட்டத்துக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, போனோன்னா அங்கே ஒரு ரேட்வில்லர் இருந்திருக்கு. அதுக்கிட்ட சானியா எப்படியோ பை ஆக்சிடென்ட் கடி வாங்கிட்டான். அந்த கடி வாங்கினதில் அவளோட வாய் கோணிக்கிச்சு, கண் அடிபட்டுருச்சு, பின்னாடி வந்து எலும்பு வந்து உடஞ்சி அதுவாக தானாக கூடிருச்சுன்னு சொல்கிறாங்க. பட் எங்கள் வீட்டுக்கு வரும்போது சானியனால் நடக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் வந்தால். பட் ஆனால் அவளோட வில் பவரை வந்து பாராட்டியே ஆகணுங்க. அது தானாக கூடியிருக்கு. ஆனால் அந்த டைம்லலாம் எவ்வளோ பெயின் இருந்திருக்கும் நினச்சி பாருங்கள். அதே மாதிரி அந்த காட்டில் இருக்கும்போது சானியா வந்து கடைசியாக வந்து கன்சீவ் ஆகி ஒரு 5 குட்டி போட்டாலாமா. அப்போ 3 நாள் அவளுக்கு தொடர்ந்து ட்ரிப்ஸ் இறங்கிட்டே இருந்துச்சாமா. அதெல்லாம் கேட்டப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதெல்லாம் இந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து அவளை பற்றி சரியாக தெரியாது எனக்கு. ஃபஸ்ட்டு டே என் தம்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான், உடம்புல பெயின், என்னடா இவ்வளோ பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா உடம்புல புண்ணு இருந்துச்சு. சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வச்சு பவுட்ரு போட்டு விட்டுட்டு கொண்டு போய் நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கூட்டிகிட்டு வந்தது. ஆசிரியர் இருக்கிறான் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்ததுக்கப்புறம் இது இப்படி இருக்குது. ஆனால் அவங்க நாங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் கால் பண்ணி கால் பண்ணி கூப்பிட்றோம். அவனும் அண்ணா வரேனா வரேனா வரேனான்னு சொல்கிறான். கூட்டிகிட்டு போகிறக்கு வரவே மாட்டேங்கிறான். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அவங்க காமிக்கல. சரி போட்டும் அப்படின்னு இருந்துட்டு போக நாங்கள் விட்டுட்டோம். அவங்க வந்தால் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் கழிச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம், கூப்பிடல. அவங்களும் திரும்ப வரவே இல்லை. சானியா எங்ககிட்டே இருந்துட்டா. அதுக்கப்புறம் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸு, ப்ரேயர்ஸு அதிலெல்லாம் வந்து சானியா ரிக்கவர் ஆகி நாங்கள் நிறைய டைம் நினச்சிருக்கோம் இது தாங்குமா அப்படின்னு சொல்லிலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவள் வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி சானியாவுக்கு எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு முன்னாடி அவள் எத்தனை இது பார்த்தாலோ தெரியல, என்ன பார்த்ததில்ல. உண்மையிலே அவள் வந்து அவ்வளோ அடாப்ட் பண்ணுவாங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்துப்பா, சாப்பிட்டுப்பா.
வந்த புதுசுலலாம் சாப்பிடவே முடியாது. ரைஸை அரைச்சி தான் கொடுப்போம், அதையுமே அந்த வாயில் சாப்பிட முடியாது. பட் இப்போ நல்லாவே சூ பண்ணி ஃபுட்டு சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆகிட்டா. அப்புறம் வந்த புதுசில் அவளை பற்றி எங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அவள் சாப்பிடணுங்கிறாளா, எப்படி சாப்பிடுவா அதெல்லாம் தெரியாது. ஸோ அதெல்லாம் பழகிறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. அவளும் சீக்கிரமாகவே எங்ககிட்ட சீக்கிரமாக இல்லை, ஒரு 1 இயர் பக்கம் ஆச்சு அவள் எங்ககிட்ட அடாப்ட் ஆகிறதுக்கு, நாங்கள் அவளை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி இப்போது சானியா ஒரு நல்ல ஹாப்பியான லைஃபை எங்கள் வீட்டில் இருக்கான்னு தான் சொன்னோம். அவள் இங்கே வந்து அவளும் ஹாப்பி, அவளால் நாங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி ரொம்ப பாசக்காரிங்க. சானியா வந்த புதுசில் எப்படிலாம் இருந்தா, அவள் ரிக்கவர் ஆன வீடியோ, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இருந்ததெல்லாம் வந்து ஒரு கிளிப்பிங்ஸ் மாதிரி எடுத்து ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து கீழே தரேன், நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் தரேன், வேணும்னா போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் குழம்புக்கு எப்படி மீனை கழுகி புளியில் போட்டு வைக்கிறது இம்பார்ட்டனோ, அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரைக்கு மீனை கழுகுனோடனே வந்து இந்த மசாலா பரட்டி வச்சிடணும். நிறைய டைப்பில் பண்ணுவோம். அதில் இது ஒரு டைப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு சூப்பராக இருந்துச்சு, ட்ரை பவுடரில் டேப் பண்ணி எடுக்கிறது ஈஸியாக இருக்குது, நல்லா வந்துச்சுன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க இந்த வீடியோவில் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அதுக்காக தான். அதே மாதிரி எல்லா மீனையும் வறுக்க மாட்டோம், கொஞ்சத்தை எடுத்து சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வைக்காமல் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருவோங்க. அதே மாதிரி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம். எங்கள் அம்மா செய்கிறதுனால என்னால் கிளியராக ஷேர் பண்ண முடியலங்க. ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஹை ஸ்பீட் குக்கிங்கில் தான் பண்ணுவாங்க. அப்போ என்ன இவ்வளோ சொல்கிறல, நீ ஏன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, எங்கள் அம்மா, என் தம்பிக்கு எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு தான் பிடிக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பண்ண முடியல. எங்கள் அம்மாக்கே பெயின், பேக் பெயின், நிற்க முடியல. ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி குழம்பு அப்படியே மெயின் வேலையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இந்த ஃபைனல் டச் நீ பார்த்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. பட் நானும் சூப்பராக மீன் குழம்பு வைப்பேன், சரிங்களா. ஆனால் என் தம்பிக்கு அப்படி ஒரு மைண்ட் செட்டு, என்ன பண்ணுறது, இப்படி தான் அவன் எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி எங்கள் அம்மா சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே அதிரடியாக தான் சமைப்பாங்க. வெங்காயம்லாம் அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு கையில் வெங்காயத்தை கட் பண்ணுவாங்க, வெங்காயத்தை போட்டுட்டு தக்காளி கட் பண்ணுவாங்க. இப்படி தான். உங்கள் அம்மா யாராவது இந்த மாதிரி குக் பண்ணுவாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எண்ணெய், கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டு அது வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு, தக்காளி மசிய வேகணுன்ட்டுலாம் இல்லைங்க, அந்த எண்ணெயில் அப்படியே ஒரு 2 நிமிஷம் வணங்க விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா பொடி, இது வந்து வீட்லேயே வறுத்து அரைச்சதுங்கிறதுனால பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த மசாலா பொடி போடணும்லாம் அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த பொடி ரெசிபி வந்து நான் சீக்கிரமாக டீட்டெயில்டாக ஷேர் பண்ணுறேங்க. இதுதான் நாங்கள் காரக்குழம்புக்கு, மீன் குழம்புக்கு எல்லாம் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இன்னொரு மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு 2 பொடி வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வெளியே பேக்கெட் மசாலா எதுவுமே மேக்ஸிமம் வாங்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ நம்ம ஆல்ரெடி மீனை வந்து புளி தண்ணியில் போட்டு வச்சுருவோம். எதுக்குன்னா அந்த புளி தண்ணியில் போட்டால் மீனோட பதம் விடாமல் மீன் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா மீன் வந்து ஐஸ்லேருந்து தானே வருது. எப்படி உயிரோடு இருக்கிற மீனுக்கு தண்ணி நல்லதோ அதே மாதிரி செத்து போன மீனுக்கு புளித்தண்ணி ரொம்ப நல்லதுங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த புளித்தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த புளித்தண்ணியவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன் சண்டே. அந்த லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. இந்த மீன் நம்ம தண்ணியெல்லாம் அளந்து ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். நான் அதை கொதித்த உடனே எல்லாம் கிடையாது, கொதிச்சும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் போடுவோம். மஞ்சத்தூள் வந்து நாங்கள் மசாலாவில் போட்டு அரைக்கிறது இல்லைங்க. ஏன்னா பேக்கெட் மஞ்சத்தூள் நல்லா இருக்கிறது இல்லை இல்லையா. ஸோ வெளியே வாங்காமல் நாங்களே அரைக்கணும். மிஷினில் கொடுக்கணுன்னா 1 கிலோவாவது அரை கிலோவாவது மஞ்சள் கொடுத்தா தான் கொடுப்பாங்க. அரை கிலோ மஞ்சள் அரைச்சோம்னா ஒரு வருஷத்துக்கே வருது. அதனால மஞ்சளை வந்து நாங்கள் தனியாக மஞ்சள் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறது, மசாலாவோட போடுறதுல. மீன் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுகி வச்ச மீனை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து வேணும்னா நீங்கள் அரைச்சி போடலாம், இல்லைனா விட்டுடலாம். பட் இந்த வெங்காயம் அரைச்சி இது குட்டி குட்டி வெங்காயமாக இருக்கிறனால நிறையா தெரியுதுங்க. ஒரு 200 கிராம் வெங்காயத்துக்கு 5 பல்லு பூண்டு, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா நரம் குறைன்னு, அதாவது ரொம்ப இதாக இல்லாமல் பரப்பரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு இந்த டைமில் தேவையான உப்பு போட்டுருங்க மீனை போட்டோன்னே. அதே மாதிரி மீனை போட்டோன்னே இந்த தேங்காய் வெங்காயம் நம்மெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, கருவேப்பிலை சீரகம் பூண்டெல்லாம் போட்டு அதையும் சேர்த்து போட்டு மீனோடையே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதாங்க. இந்த முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புளி பத்தலைன்னா கூட கொஞ்சம் புளி தண்ணி எல்லாமே ஊற்றி இப்போ வந்து மேனேஜ் பண்ணிடணும் குழம்ப. ஏன்னா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த ஆல்டர்னேட்டும் குழம்புல பண்ண முடியாது. அதே மாதிரி மீனை போட்டதுக்கப்புறம் குழம்பு கிண்டவும் கூடாது. ஃபைனலாக இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மீன் குழம்பு ரெடி. அப்புறம் பாத்திரம்லாம் கழுகி போட்டு எல்லாம் ஓர்சல் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு தேவையான ஃபிஷ்ஷை மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லா வீடியோஸ்க்கும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு, சப்போர்ட்டு, நீங்கள் கொடுக்குற சஜஷன், கரெக்ஷன் ஒன்றும் ஆகாது பார்த்துக்கலாம்லாம் சொல்கிற அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.